கடாய் லைட்டாக சூடு பண்ணிட்ட அப்புறம் நம்ம இதுக்கு இதில் ஆட் பண்ணுறோம். லைட்டாக சாட்டே பண்ணதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ண வச்ச லெமன் சிக்கன், இது ரோஸ்ட் பண்ண லெமன் சிக்கன் லைட்டாக சாட்டே பண்ணணும். லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கலர் சிக்கன் அண்ட் கார்ன் அதை லைட்டாக சாட்டே பண்ணணும். இது எல்லாமே கொஞ்சம் ரோஸ்ட் ஆஃப் குக்காக இருக்குது, அதனால் ஸ்லோ ஃபயரில் பண்ண போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் roasted chilli paste, 1 teaspoon Worcester sauce, அதுக்கப்புறம் பாஸ்மதி ரைஸ், கொஞ்சம் கடையில் சாட்டே பண்ணணும். கொஞ்சமாக அஜினோமோட்டோ சால்ட் கொஞ்சமாக போட போதும். ஏன்னா ஒஸ்டர் சாஸில் சால்ட்டாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணால் போதும். இப்போ ஃபினிஷிங்காக இதுக்கு மேலே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அனியன் மேலே போட்டுருணும். மேலே போட்டுட்டு டாஸ் பண்ணி ஃப்ரை அனியன் மேலே போட்டு டாஸ் பண்ணிவிட்டு எடுத்துட்டோம். வித்தியாசமான டிஃப்ரெண்ட் ரைஸாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கார்னிஷ்காக மேலே போட்டுக்கலாம், பார்க்குறதுக்கு ரொம்ப லுக்காக இருக்கும். இது CONTRY FRIEDRICE.